நவரத்தினங்களை அணிவதால் நன்மையா தீமையா என்ற இந்த தலைப்பின் கீழ் இது ஆறாவது பாகம். இதற்கு முந்தைய பாகங்களை இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறேன். அதை சென்று பார்த்து வந்தால் இதை பற்றி இன்னும் தெளிவான ஒரு கருத்து உங்களுக்கு கிடைக்கும். மனிதனின் கையை பற்றி இந்த கிரில்லியன் போட்டோகிராஃபின்னு சொல்லுவாங்க. கிரில்லியன்றது ஒரு ஸ்பெஷல் கேமரா. அது வந்து சில விந்தையான செய்திகளை எல்லாம் கொடுக்குது அந்த போட்டோகிராஃபியில். அதாவது நம்முடைய கண்களுக்கு புலப்படும் நீலம், ஊதா, இண்டிகோ, பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு ஆகிய ஏழு நிறங்களுமே நமது கைகளிலிருந்து வெளிப்படுகின்றன என்பதை இந்த கிரில்லியன் கேமரா போட்டோகிராஃபி மூலம் ஆராய்ச்சியாளர்கள் நிரூபித்துள்ளார்கள். இதுல வந்து இந்த ஆள்காட்டி விரல்னு சொல்றோம்ல, அதாவது இண்டெக்ஸ் ஃபிங்கர், அந்த விரல் வெளியிடக்கூடியது நீல வண்ண கலரா இருக்காம். மோதிர விரல் வந்து சிவப்பு வண்ணத்தை வெளியிடுகிறதா. இந்த பாம்பு விரல்னு சொல்லக்கூடிய அந்த சனி விரல் அது வந்து ஊதா நிறத்தை வெளிப்படுத்துகிறது. சுண்டு விரல் அது வந்து பச்சை வண்ணத்தை வெளிப்படுத்துகிறது. கட்டை விரல் இண்டிகோ வண்ணத்தை வெளிப்படுத்துகிறது. இந்த கைரேகை சாஸ்திரப்படி சந்திரமேடுன்னு சொல்லுவாங்க. இந்த சந்திரமேட்டிலிருந்து வெளிப்படக்கூடிய வண்ணம் வந்து ஆரஞ்சு நிறமாக இருக்கிறதா. அதே மாதிரி உள்ளங்கையிலிருந்து இந்த கிரில்லியன் கேமரா மூலமா போட்டோ எடுக்கும்போது மஞ்சள் நிறம் வெளிப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த குரு கிரகம் நீல நிறத்தையும், சூரியன் சிவப்பு நிறத்தையும், சந்திரன் ஆரஞ்சு நிறத்தையும், சுக்கிரன் இண்டிகோவையும், சனி ஊதா நிறத்தையும், புதன் பச்சை நிறத்தையும் வெளிவிடுவதாக கிரில்லியன் ஆராய்ச்சி விஷயம் வந்து இதுவா இருக்கு. இது மாதிரி மனித உடல்ல ஏழு சக்கரங்கள் இருக்கின்றன என்பது நாம் அறிந்தவை. அதுல வந்து இந்த முதுகுத்தண்டுல அடிப்பகுதியில மூலாதாரம் என்னும் விந்து பகுதி உள்ளதாம். அவை வந்து பிராணாயாமங்கள் மூலம் பதங்கமாகுது அப்படின்னு கண்டறிஞ்சிருக்கிறாங்க. அதனாலதான் இந்த யோக காலத்துல எட்டு அங்கங்களான யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணம், தியானம், சமாதி இவைகளை கடைபிடிக்க வேண்டுமென சொல்லப்படுகிறது. இதனால் இந்த பதங்கமாகிய விந்து மின்காந்த சக்தி என்னும் கதிரொளியாகி மேலே கிளம்புகிறது. இதைத்தான் குண்டலினி சக்தி என்று கூறுகிறார்கள். இந்த குண்டலினி சக்தி ஒளி வடிவமாக முதுகுத்தண்டின் வழியாக உச்சி வரை செல்ல, அதாவது மணிபூரகம், அநாகதம், விசுத்தி ஆக்ஞைகளில் தங்கி தங்கி மூளையை சென்று அடைகிறது. அங்கு மின்காந்த கதிராகி ஜொலிக்கிறது. அதாவது சூப்பர் மேக்னெட்டிக் பவர்னு சொல்லுவோம். அதுதான் அந்த சக்தி பிரகாசிக்கிறது. சில போட்டோக்கள் சில இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தெய்வத்துக்கு தெய்வங்கள் அல்லது யோகிகள், ஒரு புனித ஆத்மாக்கள்லாம் அவங்களுக்கு ஒளிவட்டம் மாதிரி ஒன்று தலையில் இருக்கும், பார்த்துருப்பீங்க. விந்து பதங்க மின்காந்த ஒளி ஒவ்வொரு சக்கரத்திற்கு செல்லும் போதும் அதிலிருந்து வண்ணங்கள் வெளிப்படுவதாக குரோமோதெரபியன் மூலம் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த வண்ணங்கள் நம் உடலில் உள்ள நோய்களை போக்குகின்றன. வண்ணங்கள் வெளிப்படுவது குறைந்தால் நோய் உண்டாகிறது. அதாவது இந்த ஆறான்னு சொல்றோம்ல, அதோட சம்பந்தப்பட்டதா இருக்கும். இந்த ஆறு சக்கரங்களிலும் எண்டோக்களின் சுரப்பிகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். இவைகள் நம் உறுப்புகளுக்கு வண்ணங்களை சரியாக சப்ளை செய்ய முடியாத போது நவரத்தின கற்களிலிருந்து வெளியாகும் வண்ண கதிர்வீச்சு நோய்களை குணமாக்குகிறது என்பதையும் கண்டறிந்துள்ளார்கள். உடலுக்கு வரும் நோய்க்கு மட்டுமன்றி மன நோய்க்கும் இந்த கற்களே உபயோகப்படுகின்றன.